அடுத்த ஒரு நபர் நீங்க பார்த்தீங்கன்னா பினேகாஸ். பினேகாஸ் அப்படிங்கிறவர் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறாரு. நீங்க எண்ணாகம புஸ்தகம் 25வது அதிகாரம் 7, 8, 11 வசனங்களை வாசிச்சு பார்த்தா இந்த பினேகாஸ் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுறாரு. என்ன வைராக்கியம் பாராட்டுறாரு அப்படின்னா, அன்னைக்கு பிலேயாம் மூலமா எத்தனையோ காரியத்தை பாலாக்கு செய்த போது இந்த இஸ்ரவேல் மக்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் அவன் தந்திரமாய் ஒரு காரியத்தை செய்துவிட்டு போகிறான். தவறான ஒரு ஆலோசனையை அந்த பாலாக்குக்கு சொல்லிவிட்டு போகிறான். இந்த இஸ்ரவேல் மக்களை நீங்கள் அழிக்க வேண்டும் என்றால், இந்த இஸ்ரவேல் மக்களை ஜெயிக்க வேண்டும் என்றால், இந்த இஸ்ரவேல் மக்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்கள். அது என்னன்னா, இந்த ஜனத்தை நீங்க நேரடியா தாக்க முடியாது. ஏனென்றால் இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு யூதா ராஜ சிங்கமா இவங்க கூட இருக்கிறார். காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலன் இவர்களுக்கு இருக்கிறது. அவர் இஸ்ரவேல் மக்களை அழிக்க முடியாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் கிடையாது, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் கிடையாது. அதை நான் ஒண்ணு நீங்க செய்யலாம். ஒண்ணு, அவர்களுடைய பிள்ளைகளை, இந்த இஸ்ரவேல் மக்களை நீங்கள் வழிபடுகிற தெய்வத்தை விக்கிரக ஆராதனை செய்ய வைக்கலாம். ரெண்டாவது, அவர்களை விபச்சார பாவத்துல நீங்க விழ வைக்கலாம். இந்த ரெண்டு காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இந்த இஸ்ரவேல் மக்களை நீங்க அழிக்க வேண்டாம், அவர்கள் தேவனே என்ன செஞ்சிருவாரு, அழிச்சிருவாரு என்கிற ஒரு தவறான காரியத்தை, போதனையை அங்க போதிச்சுட்டு போறான். அதை பாலாக்கு என்ன செய்யறான்னா பின்பற்றி தன்னுடைய ஜனங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தி அவர்களை இஸ்ரவேல் மக்களுக்குள்ள என்ன செய்கிறான், அனுப்ப ஆரம்பிக்கிறான், அனுப்ப ஆரம்பிக்கிறான். அவர்கள் போனவர்கள் இஸ்ரவேல் மக்களுக்குள்ளால தவறானதை கற்பிக்கிறார்கள். விக்கிரக ஆராதனை செய்வதற்கும் அவர்களோடு வேசித்தனம் பண்ணுவதற்கும் போதித்து அவர்களை தங்கள் வலையில் என்ன செய்கிறார்கள், சிக்க வைக்கிறார்கள். இதை அறியாத இஸ்ரவேல் மக்களும் அது போலவே செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். இந்த பாலாக்கும் பிலேயாமும் போட்ட திட்டத்தின்படியே இஸ்ரவேல் மக்கள் வசமா என்ன செய்கிறார்கள், மாட்டிக்கொள்ளுகிறார்கள். அதனால என்ன நடக்குது அப்படின்னா, தேவ கோபம் இஸ்ரவேல் ஜனத்தின் மேல வருகிறது. கிட்டத்தட்ட 24,000 பேர் ஒரே நாள்ல வாதையில என்ன செய்கிறார்கள், செத்து மடிகிறார்கள். தேவ கோபம் பற்றி எரிகிறது. தேவன் அருவருக்கிற இந்த விக்கிரக ஆராதனை உபச்சாரம் இஸ்ரவேலருக்குள்ள வந்தது. அதனால ஒரு பெரிய அழிவை இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்கிறார்கள், சந்திக்கிறார்கள்.
மோசே அழுகிறார், ஆரோன் அழுகிறார், அங்க இருக்கிற எல்லா மூப்பர்களும் அழுகிறார்கள், ஜனங்கள் எல்லாம் அழுகிறார்கள். அழுது கொண்டிருக்கும் போது தேவன் சொல்லுகிறார், யார் யார் விக்கிரக ஆராதனை செய்தார்களோ, யார் யார் விபச்சாரம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் தூக்கி போடு அப்படின்னா அவர்கள் எல்லாம் கொன்னு போட்டுருன்னு சொல்றார். இதை நினைத்து அழுது கொண்டிருக்கும் போதே அங்க ஒரு இஸ்ரவேலுடைய ஜனத்தான் ஒருவன், அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இப்படி ஜனங்கள்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அவனுக்கு எந்த பாரமும் என்ன செய்யல தெரியல, அது அவனுக்கு தப்புன்னு தெரியல. அவன் மறுபடியும் ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து விபச்சாரம் பண்ணும்போது பினெகாசு என்கிறவன் எலும்பி என்ன பண்றான்னா, ஒரு ஈட்டி எடுத்துட்டு போய் ரெண்டு பேரையும் ஒரே குத்தா குத்தி என்ன செஞ்சிடறாரு, கொன்னு போட்டுறாரு. இதை தான் அங்க வேதம் சொல்லுகிறது. பினெகாஸ் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் என்ன செய்கிறாரு, பாராட்டுகிறார். ஆமீன் சொல்லுங்கள், ஆமீன் சொல்லுங்கள். இன்றைக்கு பாவத்தை தண்ணியை போல ஜனங்கள் குடித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்களும் நானும் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் என்ன செய்யணும், பாராட்டணும். ஆமீன் சொல்லுங்களேன். ஒரே ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு உலகம் பேசுற மாதிரி நீங்களும் நானும் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது, செயல்பட முடியாது. இப்படிதான் வாழ வேண்டும் என்கிற ஒரு கொள்கையோடும் கோட்பாடோடும் கூட வேத வசனத்தோடும் கூட நீங்கள் நானும் இணைக்கப்பட்டவர்களாய் தேவனுக்காய் வைராக்கியம் பாராட்ட வேண்டும் இந்த பினெகாசை போல. அதுதான் எண்ணாகமம் 25 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 11ஆம் வசனத்தை வாசிக்கிற போது நீங்க 11வது வசனத்தை வாசிக்கலாம். நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரகத்தை திருப்பினேன். ஆமென். நீங்க ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டும் போது தேவ கோபத்தை மாற்றுகிற இடத்தில் நீங்கள் என்ன செய்வீர்கள், வந்து விடுகிறீர்கள். அப்ப நீங்களும் நானும் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் என்ன செய்யணும், பாராட்டணும். ஆமீன் சொல்லுங்களேன், ஆமீன் சொல்லுங்களேன். எவனோ எப்படி வாழ்ந்துட்டு போறான் அப்படின்னு விட்டுறாம இப்படிதான் வாழணும் என்கிற ஒரு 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 துடிப்போடு தெய்வத்துக்காக பக்தி வைராக்கியம் என்ன செய்யணும், காண்பிக்கணும். அப்ப நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லது. ஆமென். அந்த வைராக்கியம்னா என்னது? பிடிவாதம். நாம ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையில, நாம ஏற்றுக்கொண்ட தீர்மானத்துல ஒரு உறுதிப்பாடு. அதை உடைப்பதற்கு பிசாசு எத்தனையோ காரியத்தை செய்யலாம். ஆனா நீங்களும் நாம அதற்கு வாய்ப்பை என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. இப்படி வைராக்கியமா பாராட்டுகிறவர்களை பற்றி வேத வசனத்துல ஏசாமி சொல்றாரு, அதுக்கு கீழே உள்ள வசனத்தை வாசிங்கன்னா, இதனால தேவன் இந்த பினெகாசை என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறார். இந்த பினெகாசோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆம், யார் ஒருவர் தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் வாழுகிறீர்களோ அவர்களோடு தேவன் நல்ல ஒரு உடன்படிக்கையை என்ன செய்வாரு? ஏற்படுத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். உங்களை உயர்த்துவதற்கான, உங்களை ஆசீர்வதிப்பதற்கான, உங்கள் சந்ததிக்கான வாக்குத்தத்தங்களை தேவனிடத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பெறுகிறீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். அந்த வைராக்கியம் நமக்கு இந்த கால வேளையில வேணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. பக்தியா வாழ போறீங்களா? அல்லது தேவ பக்தியா மாத்திரம் கதையை ஓட்ட போறீங்களா? அல்லது பக்தி வைராக்கியம் பாராட்ட போறீங்களா? பக்திமான்கள் நிறைய பேர் இருக்கட்டும், தேவ பக்தி மிகுந்தவர்களும் நிறைய பேர் இருக்கட்டும். அதை தாண்டி மூணாவது அந்தஸ்து தேவனுடைய தேவ பக்தி வைராக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க பக்தி வைராக்கியம் பாராட்ட போறீங்களா? பக்தியை வாழ்ந்துட்டு அப்படியே கதையை முடிச்சுட்டு அது நம்ம கையில இருக்கிறது. நீங்க யாரு? நீங்க பினெகாசா வாழ போறீங்களா? அல்லது எல்லாரோடும் சேர்ந்து ஊருக்கு ஒத்து போய் இவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பாளோ இப்படியே கதை ஓட்டிட்டு போக போறீங்களா? வாழ்ந்தா இப்படிதான் வாழணும். அதுக்கு வைராக்கியம் என்ன செய்யணும்? அவன் எல்லாரும் பினெகாசை ஏற்றுக்கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவன் குடும்பத்துக்காரெல்லாம் சூழ்ந்து பினெகாசுக்கு எதிராக எழும்பியிருக்க மாட்டான். பினெகாசு தப்புன்னு சொல்லியிருக்க மாட்டான். எப்படியும் போய் கொல்லலாம், வைக்கலாம், போகலாம், வத்தலாம், ஏய் நீ சொல்லிட்டு போ, ஆனா தேவனுக்காக நான் வைராக்கியம் என்ன செய்வேன்? பாராட்டுவேன். நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லது. ஆமென். எது நல்ல விஷயம்? தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுவது. எத்தனை உறவுனாலும் போ, எத்தனை நண்பர்கள்னாலும் விலகி போ. ஒரு கார்ல ஒரு முறை நான் வாசித்தேன், எதற்காகவும் இயேசுவை விட்டுறாத, ஆனா இயேசுவுக்காக எதை வேணாலும் நீ என்ன செஞ்சிரு, விட்டுரு. ஆமா, யாரும் நம்ம கூட வரப்போறது? அது எந்த உறவாகட்டும், ரொம்ப நெருங்கிய உறவாகட்டும், ஒரு கட்டம் வரும்போது நம்மளை ஒதுக்கிடுவான், நம்மளை தூரம் தூக்கி போட்டுருவான், நம்மளை அசிங்கப்படுத்திடுவான், நம்மளை அற்பமா எண்ணிடுவான். ஆனா தேவனுக்காக வைராக்கியமா நின்னா ஒரு நாளும் தெய்வம் நம்மளை கைவிட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப உங்களுக்கு தேவை என்னது? எது தேவை?
பிடிவாதம். எதுல பிடிவாதம்? புருஷன்ட்ட சண்டை போடுறது, பொண்டாட்டிட்ட சண்டை போடுறது, குடும்பத்தில் சண்டை போடுறது, பேச, அந்த பிடிவாதம் வேண்டாம். அது அருவருப்பு. அது சண்டை வரும், பிரச்சனை வரும், தேவையில்லாம வரும், அது சரியாயிரும். அதுலெல்லாம் நம்ம பிடிவாதம் காமிக்க வேண்டாம். எதுல பிடிவாதம் காமிக்கணும்? இயேசுவுக்காக வாழ்றதுல பிடிவாதம், ஜெபிக்கிறதுல பிடிவாதம், சபைக்கு வர்றதுல பிடிவாதம், தேவனுக்கு கொடுப்பதுல பிடிவாதம். என்ன வந்தாலும் பரவாயில்ல, நான் செஞ்சுதான். அந்த வைராக்கியத்தை ஆண்டவர் நம்மகிட்ட என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். நாம் அதை வெளிப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.